சூளை பொதுநல மன்றம் சார்பில் நடிகர் திலகம் டாக்டர் சிவாஜி கணேசன் அவர்களின் தொன்னூற்றி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். சூளை பொதுநல மன்றம் சார்பில் நடிகர் திலகம் டாக்டர் சிவாஜி கணேசன் அவர்களின் தொன்னூற்றி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் கலைப்பிரிவு மாநில செயலாளர் சூளை ராஜேந்திரன் தலைமையில் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் ப சந்திரசேகர் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் எழும்பூர் சர்க்கிள் தலைவர்கள் புரசை வின்சென்ட், எம் டி சூர்யா, மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜேந்திர சிவம் ஆகியோர் முன்னிலையில் சூளை சட்டண்ணன் தெரு சந்திப்பில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் என் ரங்கபாஷ்யம், சிவாஜி ரசிகர் மன்றம் நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் மாநில செயலாளர் தாம்பரம் நாராயணன், காங்கிரஸ் எஸ் சி துறை மாநில பொதுச் செயலாளர் மா வே மலையராஜா ஆகியோர் கலந்து கொண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவி மரியாதை செலுத்தி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பற்றி சிறப்புரை நிகழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய பெண்களுக்கு புடவைகளை நலத்திட்ட உதவிகளாக வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் நரேஷ்குமார், ஆர் டி குமார், பாலாஜி, புபேந்திரன், ராயபுரம் சேகர், பாஸ்கர், கொண்டலதாசன், நித்யானந்தம், பாலு, உமாபதி, ராஜலட்சுமி, M R Ezhumalai, Sanjay, Narayanan, Dilli Babu, T A Selvam, Manmadhan, Mani, Choolai Murthy, Kumar, Kesavan, Gabrion, Vijayarangan, Purasai Venkatesan, Narayanan, Kameswara Rao, Lakshmi Prabha உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், சிவாஜி ரசிகர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.